அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ரொம்ப டேஸ்டியான ஒரு சைடிஷ் வெண்டைக்காய் பச்சடி எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்க்கலாம். கடையில் ஒரு 4 டீஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். எண்ணெய் காஞ்ச பின்னாடி இதில் கடுகு 1 டீஸ்பூன், வரமிளகா ஒரு 4 மிளகாவை நல்லா பிச்சுட்டு சேர்த்துக்கலாம். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கு பின்னாடி சின்ன வெங்காயமோ அல்லது பெரிய வெங்காயமோ ஏதாவது ஒன்றை வந்து நல்லா பொடியை கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. நான் சின்ன வெங்காயம் பெரிய வெங்காயம் ரெண்டுமே கலந்து எடுத்துருக்கிறேன். 4 சின்ன வெங்காயம், ஒரே ஒரு மீடியம் சைஸ் இருக்கிற பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி லேசாக கலர் சேஞ்ச் ஆனதுக்கு பின்னாடி இதில் ஒரு 2 மீடியம் சைஸ் இருக்கிற தக்காளி சேர்த்துக்கலாம். ரொம்ப குட்டி தக்காளி தான் சேர்த்துருக்கேன், பெரிய தக்காளினா ஒன்று போதும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டு இதில் தேவையான அளவு உப்பை சேர்த்துக்கலாம். எப்பயும் செய்கிற வெண்டைக்காய் பொரியல், அதுக்கப்புறம் வெண்டைக்காய் மண்டி, இதை விட இந்த வெண்டைக்காய் பச்சடி ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும். ரசம் சாதம், சாம்பார் சாதத்து கூட சேர்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ வெங்காயம் தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கிருச்சு. இதில் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூளும் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூளும் சேர்த்துருக்கேன். காரம் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் கொஞ்சம் மிளகாய் தூள் கூட சேர்த்துக்கலாம். இது ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெண்டைக்காவை சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை கிலோ வெண்டைக்காவை இந்த மாதிரி சைஸில் ரொம்ப பொடியாகவும் இல்லாமல் ரொம்ப பெருசாகவும் இல்லாமல் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. வெண்டைக்காய் நல்லா வந்து முக்கால்வாசி வேகிற வரைக்கும் நம்ம வந்து இந்த மசாலாவிலே சிம்மில் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி இதில் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 2-3 கொட்டை அளவுக்கு புளியை வந்து சேர்த்தா போதும், தக்காளியும் சேர்த்துருக்கிறதுனால. வெண்டைக்காய் நல்லா வெந்ததுக்கு பின்னாடி தான் நம்ம வந்து புளி தண்ணி சேர்க்கணும். இல்லாட்டினா வெண்டைக்காய் வந்து வேகாது, ரொம்ப ஹார்ட் ஆயிரும் எவ்வளோ நேரம் வேக வச்சாலும். அதனால் ஒரு முக்கால்வாசி வெந்ததுக்கு பின்னாடி நம்ம புளி தண்ணி சேர்த்துட்டு இதுக்கு தேவையான அளவு கொஞ்சம் தண்ணியும் கூட சேர்த்துட்டு நம்ம வந்து அப்படியே க்ளோஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். அது பாட்டுக்கு நல்லா வந்து வெந்துடும். இந்த மாதிரி கொஞ்சம் வந்து புளி தண்ணியோடு இருக்கும். அப்போ நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்றதை நான் கொஞ்சம் சொல்கிறேன். இந்த மாதிரி நல்லா திக்காயிருச்சு இல்லையா? இந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம தேங்காய் ஊற்றணும். தேங்காய் வந்து துருவி கூட சேர்க்கலாம். நான் வந்து மிக்சிலே நல்லா அரைச்சிட்டு சேர்த்துக்கிருவேன், தண்ணி சேர்க்காம. ஒரு கால் மூடி அளவுக்கு சேர்த்துருக்கிறேன். நீங்கள் வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். ஒரு கால் மூடி தேங்காவை இந்த மாதிரி நல்லா வந்து அரைச்சிட்டு இதில் சேர்த்துக்கிறேன், தண்ணி சேர்க்காம. இதை சேர்த்தோடனே ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கக்கூடாது, நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து இறக்கிடணும். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்ப ரொம்ப ருசியான வெண்டைக்காய் பச்சடி ரெடி. ஒரே மாதிரி வெண்டைக்காய் பொரியல் அதுக்கப்புறம் மண்டின்னு செய்யாமல் இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் தேவைப்பட்டால் வெண்டைக்காய் கூட கத்திரிக்காய், முருங்கைக்காய் இந்த மாதிரி போட்டு கூட செய்யலாம். ரொம்ப ருசியாக இருக்கும். சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கு பர்ஃபெக்டான ஒரு மேட்சாக இருக்கும். கொஞ்சமாக காரத்தோடையும் நல்ல புளிப்போடையும் ரொம்ப ருசியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ஈஸியான ரெசிபி நம்ம சேனலில் நிறைய வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.